நான் கண்டினியூவாக கேழ்வரகு தான் கொடுப்பேன். கேழ்வரகு களி, கேழ்வரகு புட்டு, கேழ்வரகு அடை, கேழ்வரகு போண்டா, இது மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். கம கம் கமலேஷ் புரியல எனக்கு. இது மாதிரி சொல்லித்தரதான் ஆளே இல்லை. நான் சொல்லித்தரேன், நான் இருக்கிறப்ப நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? சரஸ் அக்கா அண்ட் ஒய்ஃப், அக்கா அண்ட் ஒய்ஃப் மாசமா புரியல வேலு. வணக்கம் சரஸ்வதி தோழி சொல்றாங்க. நகு நந்து தோழரே வாங்க வாங்க. சிஸ்டர் லைவ் போடலையா? திருச்சி சாதனா மாதிரி இருக்கீங்க. ஐயோ நானா? சரி பரவாயில்ல, அவங்க தங்கச்சியா எடுத்துக்கோங்க. என்ன திருச்சி சாதனாவோட தங்கச்சியா எடுத்துக்கோங்க. ஹாய் ராஜா ப்ரோ சொல்றாங்க நம்ம சரஸ் சிஸ்டர். கேழ்வரகு அடை மாதிரி செஞ்சு கொடுத்து வந்து நல்லா மாவை பிணைஞ்சுக்கிட்டு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் உருவி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லது. காஞ்ச மிளகா இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கிட்டு பூண்டு நாலு பல்லு தட்டி போட்டு நல்லா மாவை போட்டு பிணைஞ்சு தவாவில் போட்டு தட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெட்டு ப்ராப்ளம் யாருக்கு? எனக்கா? ராஜா ப்ரோ. சுஜி, ஏ சுஜி, சுஜிதா எங்கடா போன? என்னடா
என்னாச்சு?
ஏன் பயந்துட்ட?
நீ நீ தான் கூப்பிடுற.
இல்லை தம்பி, இல்லை ஒன்றும் இல்லை. நெட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுடி. நெட்டு அப்படியே இருக்கு, கனெக்ட் பண்ணுடா. ஏ ப்ளீஸ்ராக்கா, ரீசார்ஜ் முடிஞ்சிச்சுரா. குட்டி அக்கா இருக்கீங்களா? சிஸ்டர் எல்லாம் வேணாம். சரஸ்வதி ஓகே ஓகே சரஸ். சரிம்மா கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுங்க, கண்டிப்பாக கொடுங்க.
ஆ, இங்க இருக்குமா?
பாரிஜாவுக்கு என்னாச்சு? பாரிஜா சிஸ்டருக்கு நந்து ப்ரோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க உறவுகளே. லைவ் பேசும்போது அனிதாக்கா வீடு சரியில்லை, மழை பெய்தால் வீடு ஒழுகும். அவங்க வீடியோ பா போய் பாருங்க, வீடு கட்ட உதவுங்க நண்பர்களே. உங்களால் முடிந்தது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். குட்டி பாப்பா என்ன ஆச்சு திடீர்னு உனக்கு? வீடியோ பார்த்துட்டியா பாரிஜா சிஸ்டர் லைவ்ல சேனல்ல? சரி
இருமா,
அது ஏதோ பூச்சி இருக்குடா, என்ன வையாங்க, ஏதோ பூச்சி கடிச்சிருக்கு, என்ன வை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்.
சொல்லிட்டே இருக்க சொல்லுமா அந்த இடத்த.
புண்ணாயிரம் தம்பி
நான் திங்கிறது
லைக் பண்ணிட்டேன். வாங்க கந்தன் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நான் எதுவும் உதவி பண்ணவா அழகி குட்டி?
திங்கிறது அம்மா திங்கிறது
திங்கிறதுக்கு ஒன்று மேலே சுஜித்து அது சார்ந்து லாஸ்ட்ல ஒரு கவர்ல ஏதோ இருக்கு பாரு. எப்படி இருக்கீங்க அனிதா சிஸ்டர்? ஏதோ இருக்கே என்ன
ஏதோ கிடக்கு.
டேய் கருவாயா, செருப்புல அடிப்பேன் நாதராய. டேய் சி சி கம்யூனிட்டி எவ்வளோ பொண்ணு இருக்காங்க லைவ்ல. தூ ஓடி போடு நாய. வணக்கம் கந்தன் தோழர் அப்படிங்கிறாங்க நம்ம நந்தன் தோழர். இருக்காடா, என்னடா பண்றது? நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டணும், என்ன பண்றதுன்னு தெரியல.
ஃபீஸை கட்டுங்க.
கருவாயா செருப்பு பிஞ்சிடுவான். சரஸ் thank you. Hi அழகிமா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம கந்தன் ப்ரோ. என்ன பாட்டு கேட்குது? யாருக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்? குட்டியப்பா உனக்கா? என்னாச்சு பாப்பா? நந்து ம் ஹெல்ப் பண்ணுங்க எனக்காக. நேற்று மழை தூறும்போது எனக்கு தூக்கம், எனக்கு இரவில் தூக்கமே வரவில்லை. உங்களை நினைத்து சின்ன பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன பண்றீர்கள் என்று தூக்கமே வரவில்லை எனக்கு. எப்பொழுது நான் உங்களுக்கு தம்பி ரொம்ப நன்றி பாலாமா, நன்றி நன்றி தங்கம். நந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஹாய் நந்து ப்ரோ, எப்படி இருக்கீங்க? கந்தன் அண்ணா வாங்கன்னு சொல்றாங்க குட்டி பாப்பா. என்னாச்சு ராஜா ப்ரோ, கோவம் வந்துருச்சா? அதான் ப்ரோ, சாரி ப்ரோ.